ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரத்துக்குரிய சகல காரியங்களிலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. இந்த திங்கட்கிழமை காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை நம்ம தியானிக்கும் பொழுது ஒரு காரியத்தை அழகா நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 18வது வசனம் வாசிக்கும் பொழுது, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், நம்முடைய சவால்கள், நம்ம ஜெயிக்க வேண்டிய இடங்கள் கூட இது கர்த்தருடைய பார்வைக்கு அற்ப காரியம். உங்களுடைய பலவீனமான சூழ்நிலையை கூட இருக்கலாம், சிலதை செய்ய முடியலையே, என்னால் அதை செய்து முடிக்க முடியலன்னு கூட நீங்கள் நினைப்பீங்கன்னா, நீங்கள் கர்த்தர் மேலே விசுவாசம் வைத்து என்னால் முடியாது, ஆனால் கர்த்தருக்கு இது அற்பமான காரியம் என்ற மனநிலையோடு விசுவாசத்தோடு நீங்கள் உங்கள் காரியத்தை துவங்குங்க. ஏன் சொல்கிறேன்னா, இந்த 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் நீங்கள் வாசித்து பார்க்கும்பொழுது இதில் 3 ராஜாக்கள் யுத்தத்துக்கு புறப்பட்டு போகிறாங்க. மோவாபியரை வந்து அவங்க முற்றுகை போட்டு ஜெயிக்கிறதற்காக. வேதவசனம் சொல்லுது, அவங்க போற வழியில ஒரு பள்ளத்தாக்குல இந்த 3 ராஜாக்களுடைய சேனைகளுக்கும் அவங்களுடைய மிருக ஜீவன்களுக்கும் தண்ணீர் இல்லாமல் போய் அவங்களுக்கு ஜீவன் போகும் என்ற ஒரு பயம் வந்திருக்கிறத நீங்க பார்க்க முடியும். அங்க தண்ணீர் நிச்சயமாக தேவைப்படுகின்ற பொழுது இவர்களுக்குள்ள ஒரு பயம் ஏற்படும் போது அங்க யோசபாத் என்ற ராஜா என்ன செய்கிறார்னா, நாம தேவ மனுஷனிடத்துல ஒரு காரியத்தை கேட்டு போவோம், கர்த்தர் நமக்கு இந்த காரியத்தை வாய்க்க செய்வாரா என்று சொல்லி அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்கறதுக்காக அவங்க தேவ மனிதனாகிய எலிசாவை நோக்கி போகும்பொழுது அங்க தேவ மனுஷன் சொல்லுகிற காரியம் என்னன்னா, அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி 18வது வசனத்துல சொல்லப்படுது. இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். பாருங்க, இந்த சூழ்நிலை போல நம்ம கடந்து வந்து ஒரு நோக்கத்தோட கடந்து வந்திருக்கிற நாம ஒரு நல்ல லைஃப் ரன் பண்ணி கொண்டு போகும்போது திடீர்னு ஒரு இடத்துல எதுவுமே நிலைக்காது, எதுவுமே முடியாது, எல்லாம் முடிஞ்சிடுச்சு என்று சொல்லி நாம நிற்கிற அந்த நேரத்துல இங்க சொல்லப்படுது வசனம், கர்த்தருக்கு இந்த காரியம் அற்பமானதுங்க. நம்ம சூழ்நிலை கர்த்தருக்கு அற்பமானதுங்க. வசனம் சொல்லுகிறபடி அங்க எங்க வாய்க்கால்கள் வெட்டுகள் சொல்லும்போது இந்த ஜனங்க என்ன பண்றாங்கன்னா வாய்க்கால்களை வெட்டுறாங்க. பாருங்க, வந்திருக்கிறவங்க சாதா மனுஷன் இல்லைங்க, ஒரு விவசாயம் இல்லை வாய்க்காலை வெட்டுகிறதுக்கெல்லாம். அங்க சொல்லப்படுது, வசனத்துல சொல்லப்படுது, யுத்தத்துக்கு புறப்பட்டு வந்திருக்கிற மனுஷங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க, அவங்க கையில வந்து இந்த வாய்க்காலை வெட்டுகிற டூல்ஸ் இருந்திருக்குமான்றது வந்து நமக்கு சரியா தெரியாது. ஆனா வேதவசனம் சொல்லுது அவங்க அந்த வாய்க்கால்களை வெட்டுனாங்கன்னு சொல்லி. அப்ப உங்க கையில இருக்கிற சோர்ஸ் எப்படிப்பட்டதா இருந்தாலும் கர்த்தருடைய வசனம் அதை வைத்து கூட ஒரு வாய்க்கால்களை, அதாவது அங்க இருக்கிற வாய்க்கால், ஒரு வாய்க்கால்கள்ல அங்க எங்கும் வாய்க்கால்களை வெட்ட சொல்லி அங்க சொல்லப்படுகிறது பாருங்க. அப்ப உங்களுடைய கையில் இருக்கிறத வச்சு கர்த்தர் உங்களுக்கு வழியை உண்டாக்குகிறவராக இருக்கிறார். ரெண்டாவதா இருக்கிற காரியத்தை பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கிறவங்க எல்லாம் யுத்த வீரர்களா இருக்கும்பொழுது, நான் இதற்காகவா வந்தேன், இது ஏன் வேலையான்னு சொல்லி அவங்க அதை வந்து குவிட் பண்ணிட்டு போகாம தங்களுடைய நிலையை கூட அவங்க வந்து தாழ்த்தி அந்த வாய்க்கால்களை வெட்டுகிற பணிக்கு போகிறத நீங்க பார்க்க முடியும். மூணாவதா இருக்கிற காரியத்தை பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ள இருக்கிற இன்னொரு சுபாவம், மூன்று தேசம், அதாவது மூன்று விதமான ஜனங்கள் அங்க ஒன்று கூடி இருக்கிறத பாருங்க. இஸ்ரவேலர், யூதர்கள், பிளஸ் வந்து அங்க இருக்கிற ஏதோனுடைய ஜனங்கள் என்று சொல்லி வேதம் வந்து அங்க தெளிவாக சொல்லுகிறத நீங்க பாருங்க. ஏதோமின் ஜனங்கள், அந்த ஏதோமின் ஜனங்கள் இவங்க மூன்று பேரும் மூன்று ஜனங்களும் ஒன்று இணைந்து செய்கிறத பார்க்க முடியும். இப்போ நீங்க ஸ்டக்கா இருக்கிற இந்த சூழ்நிலை கர்த்தருடைய வார்த்தை வரும்பொழுது, இது கர்த்தருக்கு அற்பமான காரியம் என்று வசனம் சொல்லும்பொழுது நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம், உங்க கரத்துல என்ன இருக்குதோ அதை பயன்படுத்துங்க. உங்க நிலைய நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன் என்று நீங்க இல்லாம நீங்க இன்னும் கொஞ்சம் தாழ்த்தி உங்களுடைய காரியங்களை செய்ய ஆரம்பிங்க. அடுத்து ஒருவருக்கு ஒருவர் நீங்க ஒத்தாசையா இருந்து ஒற்றுமையோடு செய்து பாருங்க, காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்வாருங்க. நீங்க எங்க என்ன காரியம் உங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அதை திரளாய் தருகிறவராய் இருக்கிறார். இங்க சொல்லப்படுது தண்ணீர் மிருக ஜீவன்கள் இவங்களுக்கு தான் தேவைப்படுது. ஆனா வசனம் சொல்லுது, பள்ளத்தாக்கு எங்கிலும் அவங்க இருக்கிற இடம் எங்கிலும் தண்ணீர் நிரப்பப்பட்டது, தண்ணீர் தாய் அது நிரம்பி இருந்தது வந்து வேதம் சொல்லுகிறது. நீங்க இந்த காரியத்தைங்கள்லாம் செய்யும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு நீங்க கேட்கிற அளவை விட அவர் நிறைவாய் தருகிறவராக இருக்கிறார். இது கர்த்தருக்கு மிகவும் அற்பமான காரியமா இருக்கிறது. நீங்க இதன்படி செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். God bless you. Amen.